உங்களுக்கு கோடி ரூபாவை தர்றதுக்கு ஒரு நிமிஷம் ஆகும். ஒருத்தரை கூப்பிட்டு இதை கொண்டு போய் கொடுத்துட்டு வான்னா அங்கே ஒரு பிரச்சனையும் கிடையாது. எத்தனை புரியுது? அவங்க லீகலாக கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுவாங்க. புரியுதுங்களா? உதவி செஞ்சுட்டு போயிடுவாங்க. எவ்வளோ நேரம் ஆயிரும் போகுது? சப்ப மேட்ரு. அப்போ ஏன் நடக்கலை? ரொம்ப முக்கியம். கர்த்தரை நம்புற நம்பிக்கை ரொம்ப முக்கியம். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். அப்பா பிள்ளை உறவு விசுவாசத்துல தான் வாழ. ஏசு கிறிஸ்து என்ன நடந்தாலும் அமைதியா இருந்தார், பிதா பார்த்து கொள்வார் அப்படின்ட்டு. அப்படி என்ன நடந்தாலும் அவர் நம்பி உட்கார்ந்துடணும். உங்களுக்கு கோடி ரூபாவை தர்றதுக்கு ஒரு நிமிஷம் ஆகும். ஒருத்தரை கூப்பிட்டு இதை கொண்டு போய் கொடுத்துட்டு வான்னா அங்கே ஒரு பிரச்சனையும் கிடையாது. எத்தனை புரியுது? ஒரு பணக்காரரை கூப்பிட்டு ஆமா இந்த காசை கொண்டு அவன்கிட்ட கொடுத்துட்டு வா, என் பிள்ளைகிட்ட கொடுத்துட்டு வான்னு சொல்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிரும்? அவங்களும் லீகலா அது ஒரு உதவி அப்படின்ட்டு சொல்லி கொடுக்கலாம் தாராளமா, யாருமே தடை பண்ண முடியாது. அப்படிதானே? ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளோ நாளும் உதவலாம், கணக்கு காட்டணும், அவ்வளோதான். அவங்க லீகலாக கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுவாங்க. புரியுதுங்களா? உதவி செஞ்சுட்டு போயிடுவாங்க. எவ்வளோ நேரம் ஆயிரும் போகுது? சப்ப மேட்ரு. அப்போ ஏன் நடக்கலை? ரொம்ப முக்கியம். கர்த்தரை நம்புற நம்பிக்கை ரொம்ப முக்கியம். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். அப்பா பிள்ளை உறவு விசுவாசத்துல தான் வாழணும். ஏசு கிறிஸ்து என்ன நடந்தாலும் அமைதியா இருந்தார், பிதா பார்த்து கொள்வார் அப்படின்ட்டு. அப்படி என்ன நடந்தாலும் அவர் நம்பி உட்கார்ந்துடணும். ஆமீன். ரெண்டாவது, நம்மளே சில நேரம் பிரச்சனைகளை போய் தலையை விட்டு மாட்டிக்கிடுவோம். வீணான கமிட்மெண்ட்ஸ் பண்ணாதீங்க. நான் அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், அப்படி பண்ணுறேன், இப்படி பண்ணுறேன்ட்டு சொந்தக்காரன் பந்தக்காரன்ட்டுலாம் மாம்சத்தில் செயல்படாதீங்க. எந்த ஒரு மொய் செய்கிறதா இருந்தால் கூட தயவு செய்து சொந்த பந்தங்கள், உறவுகள், ஏழைகள், எளியவர்கள் யாருக்கு கொடுக்குறா இருந்தாலும் தேவனுக்கும் உங்களுக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் உட்கார்ந்து அவர்கிட்ட கேட்டு அவர் சொல்கிறத கேளுங்க. அவர்கிட்ட உட்கார்ந்து கேட்டுட்டு செய்யுங்க. மாம்சத்தில் என்ன பண்ணிடுவோம்னா கமிட் பண்ணுவோம், வீணாக போய் தலையை விட்டுட்டு இருப்போம். அதை வாங்கி செய்கிறது, இதை வாங்கி கொடுக்கறது, அடுத்து உங்களுக்கு காசு வராமல் கஷ்டப்பட்டுட்டு கிடப்பீங்க. ஆமீன். என் வாழ்க்கையில் போன மாதம் நான் சூப்பராக இருக்கிறத நிதானிச்சு பார்த்தேன். எந்த கமிட்மெண்ட்டுக்குள்ளேயும் நான் போகலை, சிக்கலை. யாருக்கும் நான் அதை செய்கிறேன். என் பொண்ணுக்கிட்டே அப்படிதான், என்ன கேட்டாலும் சரி என்கிட்ட காசு இருந்தால் இருக்கு, இல்லைன்னா இப்போ இல்லாமல் பிறகு பார்த்துக்கலாம். முன்னாடி அப்படி கிடையாது. ஆமாம், அது வேற மாதிரி போகும். எப்படியாவது செய்யணும் அப்படின்ட்டு எதையாவது பண்ணி எதையாவது பண்ணி போய் மாட்டிட்டு கிடப்பேன். இப்போ அப்படி கிடையாது. கர்த்தர் நடத்துகிற விதமாக கர்த்தர் வாங்கி கொடுக்க சொன்னார்னா கொடுப்பேன், வாங்கி கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாருன்னா தலைகள் என்றாலும் சரி, வெறுப்பே வந்தாலும் என் மேலே வெறுப்பே இருந்தாலும் பரவாயில்ல, கர்த்தர் வார்த்தைக்கு நான் கீழ்ப்படுகிறது ரொம்ப அவசியம். புரியுதுங்களா? பெற்றோர்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பிள்ளைகள் அவ்வளோ அடம் பிடிக்கலாம், விட்டு கொடுத்துடக்கூடாது. ஆண்டவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அப்படி நடக்கணும். அப்போதான் உங்கள் பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகளாக இருக்கும்.
நீங்க ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு உங்க பிள்ளைகளுடைய விருப்பத்தை நீங்க நிறைவேற்றாம போகலாம், தப்பே கிடையாது. அதனால தற்காலிகமா ஒரு வெறுப்பு ஏற்படலாம், ஒரு மனக்கசப்பு ஏற்படலாம். ஆனா கண்டிப்பா தேவன் அதை நன்மையாய் மாத்துவார். ஆனா ஆண்டவர் வேண்டான்னு சொல்லி நீங்க ஒரு பாசத்துல போய் செய்வீங்க பார்த்தீங்களா, அங்கதான் பிரச்சனை. தற்காலிகத்துக்கு அது நல்லா இருக்கும், அடுத்து அதுதான் கண்ணியா இருக்கும். அடுத்த முறை உங்க பிள்ளை கேட்கும்போது நீங்க கொடுக்க முடியாது. ஆமா, அப்ப கர்த்தர் கொடுக்க சொல்லுவாரு, ஆனா உங்ககிட்ட கொடுக்க முடியாது, மனசு இருக்காது, கொடுக்க மாட்டீங்க. அப்போ அது பெரிய விரிசலை ஏற்படுத்தும். இதுதான். அதனால தயவு செய்து கர்த்தரோட இருந்து கேட்டு செய்யுங்க. பிள்ளைகளுக்கு செய்யறது, கொடுக்கறது, உதவி பண்றது எல்லாம் அப்பாட்ட உட்காந்து கேட்கணும். நீங்க சொல்லுங்கப்பா, நான் என்ன செய்யணும், நான் என்ன பண்ணணும், இப்போ என்ன இந்த தேவை இருக்கு, இவ்வளோ இருக்கு, பிள்ளைக்கு இவ்வளோ தேவை இருக்கு, இதை கேட்கு அப்படின்னப்போ ஒவ்வொரு நிமிஷம் உங்களோட பேசுவார். என்கிட்ட பேசுறார், உங்ககிட்டயும் பேசுவார். அவர் பச்சை பாதம் உள்ளவர்லாம் இல்லை, பேசுவார், உணர்த்துவார். அதன்படி நடங்க. எத்தனை புரியுது? நான் அப்படியே பிளஸ் பண்றேன் இயேசுவின் நாமத்தினாலே. உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், சிறப்பா இருக்கும். ஆமென். ஆமா. அப்போ பாருங்க, நான் முன்னாடி எல்லாம் என் பிள்ளை எது சொன்னாலும் ஐயோ பிள்ளை பாவம் வெறுத்துடக்கூடாது, நம்ம மேல அன்பு இல்லாமல் போயிடக்கூடாது, என்னடா அப்படின்னு நினைச்சிடக்கூடாது அப்படின்ட்டு நான் என்ன பண்ணுவேன், கேட்ட உடனே எப்படியாவது என்னத்தையாவது பண்ணி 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 வாங்கி கொடுப்பேன். ஆனால் கர்த்தர் வேண்டாம் வேண்டாம் பார், நான் செய்வேன். ஆனால் அது ஒரு பிரயோஜனம் படாது. உதாரணத்துக்கு ஒரு ஸ்நாக்ஸ் தான் வாங்கி கேட்டாலும் நான் ரிஸ்க் எடுத்து போய் வாங்கி கொடுப்பேன். அதை சாப்பிடவே முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும் நிறைய நாள். ஆமாம், அதெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கிறேன். ஆனால் கர்த்தர் சொல்லி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். அதனால் இதை சரி பண்ணிக்காங்க. சொந்த பந்தங்கள், உறவுகள், நட்புகள் யாருக்கு கொடுக்கல் வாங்கல் இருந்தாலும் அப்படிதான். கர்த்தர் கேட்டுட்டு கர்த்தர் கொடுக்க சொன்னால் தைரியமாக கொடுத்துடணும். ஆமே. வேண்டான்ட்டார்னா ஸ்ட்ராங்காக நின்றணும். ஓகே, அப்படியே பிளஸ் பண்ணுறேன். கர்த்தருடைய வார்த்தையின்படி நடங்க, உங்கள் வாழ்க்கை அருமையாக இருக்கும்.